அனேகன் படம் அநேகமா உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காமலையும் போகலாம். என்னடா இவ இப்படி குழப்பறா அப்படின்னு பாக்குறீங்களா? எனக்கு இந்த படம் வந்து சுமாருக்கு கொஞ்சம் மேல் லெவல் தாங்க. பொதுவா கேவி ஆனந்தோட படம் அப்படின்னாலே த்ரில்லர் பாக்கெட் நாவல் படிச்ச ஒரு ஃபீலிங் இருக்குங்க. கேவி ஆனந்தோட ஃபேவரட் ரைட்டரான சுபாவை தமிழ் சினிமாக்கு இவர் கொண்டு வந்தது மிகப்பெரிய புண்ணியமான ஒரு விஷயம் தான் அவரை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம சுபா, KV Anand இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில வெளிவந்த கனா கண்டேன், கோ, அயன் இந்த மூணு படமே த்ரில்லர்ல அட்டகாசமான கமர்ஷியல் ஹிட்டான படம். இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல சொதப்பின ஒரு படம் அப்படின்னா மாற்றான் தான். ஸோ மாற்றானோட தோல்வியை கண்டிப்பா ஈடு கட்டியே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல் ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாம ஆல் இண்டியா ஸ்டார் தனுஷ் வேற இருக்கிறாரு, பின்ன கேட்கவா வேணும்? காதல்ல புது வெரைட்டி காட்ட ட்ரை பண்ணியிருக்கிறாரு KV Anand. ஆனா அதெல்லாம் நம்மள மாதிரி தீவிரமான தமிழ் ரசிகர்கள் கிட்ட இருந்து கண்டிப்பா தப்பவே முடியாது. என்ன மேட்ரு அப்படின்னா, பிளாக் அண்ட் ஒயிட்ல ஸ்ரீதரோட டைரக்ஷன்ல வெளிவந்த நெஞ்சம் மறப்பதில்லை படம் பார்த்திருக்கீங்களா? நானும் அந்த படம் பார்த்திருக்கேங்க. செம்ம த்ரில்லரான படம். உண்மையான காதல் ஜோடி தலைமுறை தாண்டியும் அவங்கள சேர விட மாட்டாரு வில்லன் நம்பியார். அந்த படத்தோட லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் இந்த அநேகன் படமும். அநேகன் படத்துல பாத்தீங்கன்னா பல காலகட்டங்கள்ல காதல் ஜோடியா பிறந்து பல சூழ்நிலைகளால சேர முடியாம இறந்து போயிடுறாங்க. கடைசியா நிகழ்காலத்துல எப்படி பல தடைகளை உடைச்சு ஒண்ணு சேர்றாங்க அப்படின்றதுதான் கதையே. ஆனா அந்த படத்தோட லைட்டா மசாலா, உப்பு, மிளகு இதெல்லாம் கலந்து ஒரு ஃபுல் மீல்ஸா கொடுத்திருக்கிறாரு டைரக்டர் தனுஷ். ஷபா, இந்த ஒல்லி பையனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு பாஸ். என்ன மேட்ரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்கேப் தேட்டர்ல கூட பொண்ணுங்க எகிரி நின்று விசில் அடிக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த படத்துல நாலு கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாங்க. நாலு கேரக்டருமே வெரைட்டி பயங்கரமா காட்டியிருக்கிறாரு. முக்கியமா காளி கேரக்டர் தாறுமாறு தக்காளி சோறு, டங்கா மாரி பாட்டு தாறுமாறு தான் போங்க. அது மட்டும் இல்லாம ஐடில சிஸ்டம் அட்மினா வேலை பார்க்குற தனுஷ் நக்கல் லுக்ல எல்லாம் செம்ம மேன்லியா இருக்கிறாரு போங்க. அதுல பாலிவுட்ல கூட எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியும்ல அப்படின்னு அவர் சொல்லும் போது கொஞ்சம் லைட்டா கடுப்பா இருந்தாலும் ஃபேக்ட் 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 ஜி, நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஹீரோயின் Amyra தஸ்தூர் பாக்குறதுக்கு அழகாவும் இருக்காங்க, நல்லாவும் நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் இந்த லிப்கிஸ்லாம் ஐயோ ஐயோ பசங்க நிஜமாவே மெர்சல் ஆறாங்க போங்க. இனிமே காதலர்களுக்கெல்லாம் அடிபட்டா பேண்டேட் போடவே வேண்டாம், எச்சி துப்பி காத்துல விட்டா போதும், அந்த மாதிரி ஒரு லவ் சீன்ஸ் எல்லாம் இந்த படத்துல இருக்கு. கொஞ்ச நாளைக்கு பசங்க எல்லாரும் Amyra ஃபீவர்ல தான் இருப்பாங்க. இந்த படத்துல நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா நவரச நாயகன் Karthik, hey you I'm alive அப்படின்ற மாதிரி நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஹாரிஸ் ஜெயராஜ். பாட்டெல்லாம் சூப்பரா இருக்குங்க. ஆனா அதுக்குன்னு மனசாட்சியே இல்லாம மரியான் படத்துல வருமே இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன, அந்த படத்தோட அப்படியே காப்பி கேட்டா இருக்குதுங்க ஆத்தாடி ஆத்தாடி பாட்டு. ஏன் சார், ஏன் ஏன் இப்படி? கேவி ஆனந்தோட படம் விஷுவல் ட்ரீட்டா இருக்கும் அப்படின்றது பச்சை குழந்தைக்கு கூட தெரியுங்க. இந்த படத்துல நிறைய சீன்ஸ் எல்லாமே பளிச்சுன்னு இருக்கு. காரணம் ஓம் பிரகாஷோட சினிமாட்டோகிராஃபி. அதுவும் இந்த ரெங்கூன் சீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம அழகா கவர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வியட்நாம், கம்போடியா, அப்புறமா இந்த மலேசியா சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து லொக்கேஷன் தேடி அழகா காட்டியிருக்கிறாங்க.
ஆனா இந்த படத்துல நிறைய கிராஃபிக்ஸ் அப்படியே நெருடலா இருந்தாலும் இந்த கதை தானே பரவாயில்ல மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. முதல் பாதி எல்லாமே ஜெட் ஸ்பீட்ல போற இந்த படம் ரெண்டாவது பாதி எல்லாமே கொஞ்சம் நொண்டி அடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல இருக்க எல்லா சீன்ஸையும் ரொம்ப மைன்யூட்டா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை இப்படி அப்படின்றதுனால பெருசா எடுபடலை. முக்கியமா சொல்லணும்னா இந்த பர்மா சீன்ஸ் எல்லாமே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து ரொம்ப டீடைல்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் இந்த படத்துக்கு பெருசா சப்போர்ட் பண்ணலங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த பர்மா தனுஷ்க்கு ஏன் சார் இந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல பண்ணிருக்கிறீங்க? எதையோ குப்பை தொட்டியை தலையில கவுத்துன மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் சார், ஏன் சார் ஏன் ஹேர் ஸ்டைலிஸ்டுக்கு காசு தரலையா? சரி, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா? தனுஷ்காக ஒரு தடவை பார்க்கலாம், Amyra தசூர்க்காக ஒரு தடவை பார்க்கலாம். பட ரசிகர்கள் எல்லாருமே இந்த படத்தோட மேக்கிங்காக ஒரு வாட்டி கண்டிப்பா பார்க்கலாம்.